வணக்கம் மக்களே. இன்னைக்கு காலையில் மாடியில் அறுவடை பண்ணது 3, 6, 8, 8 வெண்டைக்காய் ரெண்டு கலரில், ரெண்டு கத்தரிக்காய், இவ்வளவு கீரையும் ஒரு பாகற்காய். மாடியிலேருந்து வீடியோ பறிக்கும்போது எடுக்காதது, அங்கே ரேடியோவில் பாட்டு போட்டிருக்கு, காப்பிரைட் வந்துடும், அதனால தான் எடுக்கையில் பார்த்துடுங்க. பாருங்கள், அன்னைக்கு ஒரு நாள் மழை பெய்துன்னு மழை தூத்திட்டே இருந்துன்னு பறித்து கீழே கொண்டு வந்து எடுத்து வீடியோ போட்டேன். அதுபோல் இன்னைக்கு அங்கே ரேடியோ போட்டிருக்கா, காப்பிரைட் வந்தனாய் பிறகு காப்பிரைட் வரப்படாது இல்லையா, அதுக்காக தான் அந்த பாட்டு வீடியோ பாட்டில் இதில் கேட்காத அளவுக்கு பறித்து கொண்டு வந்து கீழே வச்சு எடுத்து வீடியோ போடுவேன் பார்த்துடுங்க. இன்னைக்கு காலையில் கிடச்சது பாருங்க. சிகப்பு தண்டு கீரை, ஒரு பாகற்காய், ரெண்டு சைஸில் ரெண்டு கத்தரிக்காய், வெண்டைக்காய், ரெண்டு சைஸில் வெண்டைக்காய். இது இவ்வளவும் இன்னைக்கு காலையில் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்துருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பறிக்கும்போது வீடியோ எடுக்கலைன்னு நினைக்காதுங்க, காப்பிரைட் வந்துடும்னு சொல்லிட்டு பாட்டை கேட்டுட்டு பயந்து பறித்து கொண்டு வந்து இங்கே வந்து வீடியோ எடுக்க பார்த்துருங்க. வணக்கம்.